இருக்கும், விஜயனுடைய கொடி என்ன நிறத்தில் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு மாதத்திற்கு முன்பாகவே எப்படி குருஜியால் கணித்து சொல்ல முடிஞ்சதுன்னு இன்னைக்கு அந்த கொடி ரிலீஸ் ஆகும்போது எனக்கு உடனே குருஜி ஞாபகம் தான் வந்தது.
ராசி மட்டும் நமக்கு உறுதியாக தெரியும், அது வந்து கடக ராசி அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். இப்போ ஒரு மனிதருடைய குணாதிசயங்களை கண்டு அவருக்கு எந்த கிரகம் வேலிடா இருக்குன்றதை நம்மளால கண்டிப்பா யூகிக்க முடியும் இல்லையா?
சாருடைய கட்சி கொடி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு மாதத்திற்கு முன்பே நீங்க கணிச்சு சொன்ன மாதிரி அந்த இளம் சிவப்பு நிறத்துல தான் அந்த கொடி வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த கட்சி சின்னங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி எங்க அவர் ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாரு?
இப்போ அவருடைய ஜாதகத்துல சந்திரன் ஆட்சி பெற்று செவ்வாய் நீச்சம் பெற்று நீச பங்க ராஜயோகத்துல இருக்கிறது. உங்களுடைய கலர் கோடு எப்போதுமே எப்படி இருக்கும்னா எல்லோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளம் சிவப்பை தான் பவள சிவப்புன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை காம்பினேட் பண்ண ஒரு விஷயத்தை தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹைலைட் பண்ணுவாங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் சார் இல்லத்துக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக வந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் கட்சி கொடியை வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு மாதத்திற்கு முன்பே நம்ம சத்தியசீலன் குருஜி அவர்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு பதிவு கொடுத்திருந்தாங்க. அந்த நெறியாளர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் ரிலீஸ் பண்ணக்கூடிய கொடி சின்னம் என்ன மாதிரி அமையும் சார் அப்படின்னு அந்த நெறியாளர் கேட்குறாரு. அதற்கு நம்ம குருஜி சொல்லியிருக்காங்க, வானத்தில் எப்படி இளஞ்சிவப்பு நிறம் இருக்குமோ அந்த நிறத்திலும் மஞ்சள் கலந்த நிறத்திலும் அந்த கொடி அமையும். அப்புறம் சில சின்னங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, என்ன மாதிரி சின்னங்களை அவர் பயன்படுத்துவார் அந்த கொடியில அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிகழ்வு எப்ப நடந்ததுன்னா, இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்கு முன்பு நடந்த நிகழ்வை நான் சொல்றேன். எப்படி அவ்வளோ அக்யூரேட்டா குருஜியால கணிச்சு சொல்ல முடிஞ்சுது? ஜாதகம் ப்ரெடிக்ஷன் பார்க்கறது அப்படின்னாலே பொதுவாக நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிச்சு தான் ஒரு ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்க்க போவோம் இல்லையா? அப்படி விஜயினுடைய சின்னம் எப்படி இருக்கும், விஜயினுடைய கொடி என்ன நிறத்தில் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு மாதத்திற்கு முன்பாகவே எப்படி குருஜியால் கணித்து சொல்ல முடிஞ்சதுன்னு இன்னைக்கு அந்த கொடி ரிலீஸ் ஆகும்போது எனக்கு உடனே குருஜி ஞாபகம் தான் வந்தது. இதை நம்ம நிச்சயமா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது ஒரு பயனுள்ள தகவல். ஒவ்வொருத்தர் லைஃப்லையும் ஒரு ஒரு மாதிரியான விஷயங்கள் நடக்கும். நம்ம லைஃப் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? ஸோ ஜாதகம் அதுக்கு எந்த அளவுக்கு உதவுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவலை உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போய் குருஜி கிட்ட அதை கேட்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத அந்த சேனல்ல உள்ள வீடியோ பதிவு உங்களுக்காக அவர் சொன்ன ஒரு சில வார்த்தைகளை நான் போடுறேன், அதை முதல்ல பார்த்துட்டு வாங்க.
கட்சியின் கொடி அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயமா அதுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறமும் ஆஹ் இந்த இளம் செக்க சிவந்த வானம்னு சொல்றோம் இல்லையா, இளம் சூரியனுடைய ஆரஞ்சு நிறம்னு சொல்றோம் இல்லையா, இது ரெண்டும் கலந்த வண்ணம் அவருடைய கட்சி கொடியில இருக்கணும்ன்றத அவர் வந்து விருப்பப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. என்னை பொறுத்தளவில் அவருடைய கட்சியினுடைய கொடி எதை பிரதிபலிக்கும்னா உயர்ந்த அமைப்பு, அல்லது உயர்ந்த அமைப்புல என்ன இருக்குன்னா ஒண்ணு கலங்கரை விளக்கு இருக்கிறது, இன்னொன்னு கோபுரம் இருக்கிறது. அதுவும் இப்போ அவர் கடற்கரை சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால மகாபலிபுரம் சம்பந்தப்பட்ட கோபுரங்கள் கூட அதில் இடம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கிறது.
என்ன நேயர்களே, இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. குருஜி வந்து எந்த அளவுக்கு கணிச்சு சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு ரிலீஸ் ஆன விஜய் சாருடைய அந்த கட்சி கொடி என்ன நிறத்தில் இருக்குது, அதில் என்ன சின்னங்கள்லாம் பொருந்தி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? எவ்வளோ ஒரு ஒத்துமை குருஜி கிட்டேயே நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் எப்படி இது சாத்தியம் அப்படின்னு. வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. வணக்கம்மா.
ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன். விஜய் சாருடைய கட்சி கொடி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு மாதத்திற்கு முன்பே நீங்க கணிச்சு சொன்ன மாதிரி அந்த இளம் சிவப்பு நிறத்துல தான் அந்த கொடி வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த கட்சி சின்னங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி எங்க அவர் ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாரு அந்த டீட்டெயில் இல்லாமல் நீங்கள் அந்த பதிவில் சொல்லியிருந்தீங்க. எப்படி இது சாத்தியம்? அவருடைய ஜாதகத்தை வச்சு எப்படி நீங்கள் அவ்வளோ அக்யூரேட்டாக கணிச்சு சொன்னீங்க? நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக அதை சொல்லணும்.
அதாவதுமா, இப்போ கிட்டத்தட்ட நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் டைம் எடுத்து தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதில் இருக்கக்கூடிய அடிப்படையை வச்சு ஓரளவுக்கு நாம் வந்து அதில் கணிக்கிறோம்.
ஆமாம். ம்
அதன் அடிப்படையில் அவருடைய ராசி மட்டும் நமக்கு உறுதியாக தெரியும். அது வந்து கடக ராசி அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும்.
ம் ம் ம்
இப்போ ஒரு மனிதருடைய குணாதிசயங்களை கண்டு அவருக்கு எந்த கிரகம் வேலிடாக இருக்குன்றதை நம்மளால் கண்டிப்பாக யூகிக்க முடியும் இல்லையா? இப்போ இந்த ஒரு செயல் செய்கிறாருன்னா அவர் இந்த கிரக வலிமை உள்ளவர் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே நாம் வந்து பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் வீடு, அவருடைய வாழ்வியல் முறை எல்லாமே கடற்கரை சார்ந்து தான் இருக்கிறது.
ம்
இப்போ கடல் கடகம் ரெண்டுமே ஒன்று தான். இப்போ கடக ராசியில உச்சம் அடையக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா குரு பகவான். அதே போல கடக ராசியில நீச்சம் அடைகிற கிரகம் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான்.
ம்
இப்போ அவருடைய ஜாதகத்துல சந்திரன் ஆட்சி பெற்று செவ்வாய் நீச்சம் பெற்று நீச பங்க ராஜயோகத்துல இருக்கிறது.
ம்
அப்போ இவங்களுடைய கலர் கோடு எப்போதுமே எப்படி இருக்கும்னா எல்லோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளம் சிவப்பை தான் பவள சிவப்புன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை காம்பினேட் பண்ண ஒரு விஷயத்தை தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹைலைட் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஆகையினால தான் இந்த கடகராசி காரகத்துவம், ஏன்னா மனதில் என்ன இருக்கிறதோ அது ராசியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அவர் கடகராசியாக இருக்கிறதுனால இந்த நிறம் மட்டும்தான் அவருக்கு எப்போதுமே பிரதிபலிக்கக்கூடிய நிறமாக இருக்கும்.
இருக்கும்
இன்னும் ஒன்று, அது உழைப்பின் வெளிப்பாடு அப்படின்னு கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
சொல்லலாம். ம்
ஸோ அதன் அடிப்படையில் யூகித்தது தான் அந்த அமைப்பு.
ம்
ஏன்னா சந்திரனை வச்சு ஒருத்தருடைய மனதோடைய விஷயத்தை ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், அனலைஸ் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் கண்டுபிடிக்கப்பட்டது தான் அந்த நிறம். இன்னைக்கு அது மாதிரியே அமைந்திருக்கிறதுன்றது பெரிய விஷயம்.
ஆமா, அக்யூரேட்டா அமைஞ்சிருக்கு
அதிலும் இன்னொன்று குறிப்பாக அதில் பாரம்பரிய சின்னம் இருக்குன்றதை நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன்.
சொல்லியிருந்தீங்க. ஆமா ஆமா.
அதில் குறிப்பாக வந்து அந்த கடற்கரை தொடர்புடைய இடத்துல இருக்கக்கூடிய தொடர்புடைய இட விஷயங்கள் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தேன்.
மகாபலிபுரம் தொடர்புடைய சின்னங்கள் வந்து இருக்கும். ஆமா ஆமா.
அதில் மகாபலிபுரம்னாலே அதில் யானை அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
யானை. ஆமா,
அதுதான் மகாபலிபுரத்துக்கே பெரிய அடையாளமாகவும் இருக்கிறது.
கண்டிப்பா.
ஆகையினால் அந்த கடல் மகாபலிபுரம் இது தொடர்பு படுத்தப்பட்ட இருக்கிற இடத்துல இருக்கிற ஏதோ ஒன்று தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது போல் மீட்டிங்கும் அப்படி தான் ஈசிஆர் பக்கம்தான் நடக்கும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா, ஈசிஆர்ல தான் இருக்கும்.
அது போலவே அது நடந்திருக்கிறது. அது இறைவன் வந்து உண்மையாகவே ஒரு விதத்தில் நம்மளை கருவியாக பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு மகிழ்ச்சிமா.
ம், நிச்சயமா நிச்சயம்.
அது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல்ல இவருடைய கொள்கை வந்து என்னவா இருக்கும்? எந்த கொள்கையை முன்னிறுத்தி இவருடைய அரசியல் பயணம் வந்து அமையும்?
நிச்சயமாக அவரால் வந்து அரசியலில் ஒரு பலமாக இருக்கிறதுக்கான எல்லா கிரகநிலையுமே இருக்கிறது. குறிப்பாக சூரிய பகவான் வந்து காற்று தத்துவ ராசியில் வலுவாக இருக்கிறதுனால அவரோடது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் பயணம் என்பது குறுகிய காலகட்டத்தில் பெரிய வளர்ச்சியாகவே தான் இருக்கும். இன்றைக்கி அறிவித்திருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய அடிப்படைப்படியெல்லாம் பார்த்தோன்னா எல்லாமே அவருக்கு சாதகமாக தான் இருக்கிறது. அதனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் நிறைய இருக்கும். அவர் வந்து அரசியலில் ஒவ்வொரு முறை இறங்கும் பொழுதும் கண்டிப்பாக அவருக்கு ஆளும் கட்சியோடைய தொந்தரவுகளும் அவருக்கு இருக்கும். ஆகையினால ஒவ்வொரு முறை இழப்பை அவர் சந்தித்து சந்தித்து அந்த இழப்பையே அவர் ஒரு புள்ளியாக வைத்து வைத்து அரசியல் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால விஜய் அவர்கள் வந்து இழப்பில்லாமல் அரசியல் செய்ய முடியாது. தாமதம் இருக்கும், இழப்பும் இருக்கும். அந்த இழப்பினுடைய அந்த வைராகியம் அவருக்கு அரசியல்ல வெற்றியும் கொடுக்கும். அதனால வந்து அதிர்ஷ்டமான அரசியல் அப்படின்னு சொல்றதை விட கடினமான காலதாமதமான இழப்போடு கூடிய வெற்றி தான் விஜய் அவர்களுக்கு இருக்கும். அவர் அரசியலை எப்பெல்லாம் முன்னெடுத்து போறாரோ அப்பெல்லாம் அவருக்கு வந்து கொஞ்சம் போராட்டங்களும் கலந்தே தான் இருக்கும். அந்த போராட்டமே அவருக்கு அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு வெற்றியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையினால இப்போ அறிவித்திருக்க அமைப்பு படி பார்க்கும் பொழுது விஜயோடு இருக்கக்கூடிய முக்கியமான தொண்டர்கள், அவர்களுடைய பயணம், அவர்களுடைய வாகனங்கள் இதெல்லாம் கொஞ்சம் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எந்த ஒரு மாநாடு நடந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு, பஞ்சபூதத்தில் நெருப்பு, வாகனம் இது தொடர்பு படுத்தப்பட்ட விஷயத்தில் அவருடைய அரசியலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீட்டிங்கில் இந்த பஞ்சபூதத்தில் இந்த ஒரு விஷயத்தால் அவருக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு அரசியலில் அதை மையப்புள்ளியை வச்சு வரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது.
இருக்கு. இப்ப நீங்க போராட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது யா எந்த கட்சியோட அதிகமா போராட வேண்டிய சூழல் வந்து அவருக்கு ஏற்படும்?
பொதுவாக இவருடைய ஜாதகத்தை பொறுத்தளவில் எந்த கட்சியையுமே அவர் எதிர்கட்சியாக நினைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இதுதான் ஆக்சுவலி அவருடைய கான்செப்ட். ஏன்னா கடகராசிக்காரர்கள் யாரிடமும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா எப்போதுமே நேரடி மோதல் வந்து வைத்து கொள்ள மாட்டார்கள்.
வச்சுக்க மாட்டாங்க.
ஆனால் என்னன்னா இவருடைய நிறத்துல மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள்னாலே அது ஆன்மீகம், பாரம்பரியம், நம்மளுடைய பாரம்பரிய தமிழகத்தை வந்து தமிழகம்னாலே அந்த இடத்துல குரு தான். அப்போ இங்கே கண்டிப்பாக ஆன்மீகம், மதம் எல்லாம் அதிக முக்கியத்துவம் இருக்கும். அதனால மத சார்பற்ற கட்சிகளால் கண்டிப்பாக அவருக்கு தொந்தரவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் உண்டு.
இவர் வந்து இப்ப நீங்க மதம்னு சொல்லும் பொழுது எந்த மதத்தை சார்ந்து இவருடைய கட்சி அமைப்புகள் இருக்கும், அதை எப்படி எடுத்துட்டு போவாரு?
பொதுவாக இவர் மதத்தை பின்பற்றுவதை விட தமிழை அதிகமாக நேசிப்பதற்கான வாய்ப்புண்டு. இப்போ திருக்குறளை எப்படி உலக பொதுமறைன்னு சொல்லியிருக்கோம், இந்த இந்த திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா இந்துவுக்கும் பொருந்தும், இஸ்லாமுக்கும் பொருந்தும், கிறிஸ்தவத்துக்கும் பொருந்தும்.
கிறிஸ்தவர்களுக்கும் பொருந்தும். ஆமா,
ஸோ அதை முன்னெடுத்து தான் அவர் அரசியல் செய்ய வாய்ப்பு இருக்கிறதே தவிர ஒரு குறிப்பிட்ட மதத்தை மட்டும் அவர் பேஸ் பண்ணி என்ன பண்ண போறது இல்லைன்னா நடத்த போகிறது இல்லை.
அரசியலுக்கு.
ஸோ எல்லா மதமும் சம்மதம் அப்படின்ற ஒரு கோட்பாடு தான் அவருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லா மதத்தையுமே போற்றி வளர்ப்பார். ஆன்மீகத்தில் இருக்க எல்லா மதத்தையுமே அவரால் என்ன பண்ண முடியும், அனுசரிக்கக்கூடிய அளவு தான் இருக்குது. அதில் குறிப்பாக தமிழுடைய பாரம்பரிய விஷயங்களை அவர் அதிகமாக என்ன பண்ணுவார்னா செயல்படுத்த வாய்ப்புண்டு.
இப்போ அவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல்ல வந்து அவருடைய கொள்கை வந்து என்னவா சார் இருக்கும்? இந்த கொள்கையை அவர் கண்டிப்பா பின்பற்றுவார் அப்படின்னா என்ன கொள்கை வச்சிருப்பாரு?
ம் பொதுவாக அவருடைய பொதுவாக அவருடைய மிகப்பெரிய கொள்கையில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையும் மருத்துவ படிப்பு மட்டும்தான். கல்வி மட்டும்தான் அவருடைய பிரதான கொள்கையாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதை வைத்து தான் அவருடைய அரசியல் முன்னெடுப்பு அப்படின்றது நிறைய இருக்கும். கல்வி, மருத்துவமனை இதை ரெண்டு தொடர்பு படுத்தப்பட்டு நன்கொடை வழங்குவது, அது சார்ந்த விஷயத்துல நிறைய இலவச சேவைகள் செய்வது, ஆசிரியர்களை அதிகம் வளர்க்கக்கூடிய நிர்பந்தம், இதுதான் இருக்கும். கல்வியும் மருத்துவமும் விஜயுடைய ஒரு மிக முக்கியமான கொள்கையாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால அவருடைய அரசியலுடைய முதல் விஷயமே என்னன்னா மருத்துவமனையும் கல்வியும் மட்டும்தான், வேற எதுவுமே இருக்காது.
இருக்கா? இப்போ நம்ம விஜய் சாரை பத்தி பேசும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து அவர் முதல்வர் ஆவாரா? முதல்வர் ஆவதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் அவருடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ கிட்டத்தட்ட அவருடைய ஜனன ஜாதகத்தை நம்ம பார்க்கும்பொழுது அவருக்கு புதன் வக்ரம். ஏன்னா இந்த கூட்டணி பற்றி சொல்றது எல்லாமே புதனை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். ஆகையினால பெரும்பாலும் இவர் வந்து நேரடியாக யாரிடத்திலும் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இப்போ கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அவர் நிறைய ஆலோசித்து பண்ணக்கூடிய நிர்பந்தத்தில் இருக்கிறதுனால அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலில் ஒரு பலமான எதிர்க்கட்சி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
இருக்கு.
அதே போல வந்து சூரியன் வந்து சனியுடைய பார்வையில் கொஞ்சம் இருக்கிறதுனால தாமதமாக வந்துதான் அவர் வந்து முதலமைச்சர் ஆவார். ஆகையினால வந்து அவர் முதல்லயே முதலமைச்சராகிறதை காட்டிலும் ஒரு பலமான எதிர்க்கட்சி முதல் முதலாக அரசியலில் நின்ற போதே வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு பலமான இத்தனை நாள் வரையும் இருந்த கட்சிகளை விட பா ஆ பிரதான எதிர்க்கட்சியாக இருப்பதற்கான புதிய கட்சிக்கு இவருக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறதுமா.
ஒரு பிரதான எதிர்கட்சியா இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இதுல விஜய் சார் வந்து அரசியலுக்கு வருவாரா அப்படின்றது போக நல்ல அரசியலுக்கு வந்துட்டார், கட்சி சின்னத்தையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ அவருடைய கட்சிக்கு வந்து கட்சிக்கும் சரி அவருக்கும் சரி மக்கள் ஆதரவு வந்து எந்த அளவுக்கு இருக்கும்?
நிறையவே இருக்கும். காரணம் என்னன்னா, பொதுமக்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி பகவான். அவர் வந்து காற்று தத்துவத்துல குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால நிச்சயமா கடைசி வரையும் இவருக்கு வந்து மக்களுடைய ஆதரவு நிறைய நிறைய இருக்கிறது. அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க இளைஞர்கள் அப்படின்னு, இளைஞரும் இருக்கும், ஆனால் அதை தாண்டி முதியவர்களுடைய சப்போர்ட் வந்து இவருக்கு நிறைய இருக்கும். முதியவர்களுடைய அத்தனை ஓட்டுகளும் ஆதரவுகளும் இவருக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனக்கு தெரிந்து இந்த முதியோர்களுடைய ஆசிரமங்கள், இந்த யாசகம் பெறுபவர்கள், ரோட்ல நிறைய மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், இவர்கள் எல்லோருக்குமே ஒரு தீர்வை தரக்கூடிய அரசியல் களமாகவும் இவரோடது இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது.
இப்போ பொதுவாக விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், அவர் ரொம்ப அமைதியானவர். சினிமா துறையில் வந்து ரொம்ப அமைதியான ஒரு நடிகர் அப்படின்னா விஜய் சாரை சொல்லலாம். ஆனால் அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேசணும் இல்லையா? பேசி பேசி தான் அரசியல் பண்ணணும். ஸோ அரசியலில் இவர் வந்து சர்ச்சைக்கு உள்ளாவாரா? இவருடைய பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் சர்ச்சைக்கு உள்ளாகுமா குருஜி?
அதாவதுமா அவருடைய ஜாதகத்துல இயற்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து நல்ல ஒரு வலுவாகத்தான் இருக்கிறார். அதனால பதிலடி கொடுக்கும் அரசியலாகத்தான் இவருடைய அரசியல் வாழ்வு இருக்கும். நான் தான் தெளிவாக சொல்லிட்டேனே, இவருடைய அரசியலே ஒவ்வொரு செயலை முன்னெடுத்தும் பொழுதும் மற்ற கட்சிகளால் வரக்கூடிய இடையூறுகளை சமாளித்து முன்னிறுத்தி செய்யக்கூடிய அரசியலாகத்தான் இருக்கும். ஆனால் அதில் அவர் வெற்றியும் பெறுவார். இறுதி நிலை என்பது வெற்றி தான்.
வெற்றி
அதனால பதிலடி கொடுக்கக்கூடிய அரசியலாக நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஒவ்வொரு அரசியலுடைய பிரச்சாரத்திலும் திருக்குறளை அவர் வந்து மையப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய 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 இருக்கிறது. அதை நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கும் பொழுது தெரியும்.
புரியும். எனக்கு இன்னைக்கு காலையில அவர் வந்து அந்த கட்சி கொடியை ரிலீஸ் பண்ண உடனேயே எனக்கு உங்க ஞாபகம் தான் வந்தது. ஏன்னா ஒரு மாதத்திற்கு முன்பே நீங்க வந்து அந்த பதிவுல கொடுத்திருந்தீங்க, இந்த நேரத்துல இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொருந்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அதுல இரண்டு போர் யானைகள் இருக்கு, அதே மாதிரி அதுல இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் இருக்கு, நடுப்புற வந்து வாகை பூ இருக்கு இல்லையா? இதெல்லாம் எதை குறிக்கிறது?
பொதுவாக அரசியல் அப்படின்றதும் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மன்னர்கள் வாழ்க்கை என்பதும் ஒன்று தான். அன்னைக்கு மன்னராக இருப்பவர்கள் இன்று முதலமைச்சராக இருக்கிறார்கள். ஒரு போரில் ஒரு மன்னன் வெற்றி பெற்றதினுடைய அடையாளம் வாகை பூவை கிரீடமாகவும் மாலையாகவும் சூடுதல் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆகையினால அதை அவர் வந்து அந்த இடத்துல மைய கருத்தாக வைத்திருக்கிறார். ரெண்டாவது யானை அப்படின்னும் பொழுது அவருக்கு வந்து நிச்சயமா அந்த யானை வந்து கேதுவுடைய நட்சத்திர வடிவம். அவருக்கு கேதுவுடைய நட்சத்திரம் வந்து சாதகத்தினுடைய நட்சத்திரமாக இருப்பதினால் அந்த போர்க்குணம் படைத்த யானை வந்து இப்போ மகம், மூலம், அஸ்வினி இது மூணுக்குமே வந்து விநாயகர் வந்து ஒரு பிரதானமான கடவுள். நீங்கள் விஜய் அவர்களுடைய திரைப்படங்களை நிறைய பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் அவருக்கும் கனெக்ட் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
விநாயகர் இருப்பார். ஆமா.
ஆகையினால இது வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் ரிசல்ட்டை தரக்கூடிய குறியீடு தான். அதற்கு அடுத்தபடியாக அதில் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும்.
இருக்கு. ஆமா.
விஜய் அவர்களுடைய கொடிய ஜோதிடத்தின் வெளிப்பாடு தாம்மா. ஏன் இருபத்தெட்டு நட்சத்திரம் அப்படின்னா, இப்போ அது வந்து குரு உச்சம் செவ்வாய் நீச்சத்திற்கான கொடி தான்.
ம்.
இப்போ குரு தான் ஆகாயத்திற்குரியவர். குரு தான் யாரு?
ஆகாயத்திற்கு.
ஆகாயத்திற்குரியவர். அதுல வந்து நட்சத்திரங்கள் தான் பிரதானமானது. நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குன்னு தெரியும், ஆனா அதுல இருபத்தெட்டு ஸ்டார் இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து உத்திராடத்திற்கு பிறகு அபிஜித் நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கிறது தெரியும்.
ஆமா, ஆமா. அபிஜித் முகூர்த்தம் சொல்றோம் இல்லையா?
ஆஹ் அபிஜித் முகூர்த்தம்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை மொத்தம் சேர்க்கும் பொழுது இருபத்தெட்டு நட்சத்திரங்கள்.
இருபத்தெட்டு
அப்போ அந்த அபிஜித் நட்சத்திரத்தையும் சேர்த்து அவர் இருபத்தி எட்டு நட்சத்திரங்களாக அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
நட்சத்திரங்கள்
அது வந்து ஒரு பெரிய விஷயம். அப்ப என்னன்னா இந்த இடத்துல அரசியல் இந்த கேதுவுடைய நட்சத்திரம் முழுக்க நெருப்பு ராசியில தான் இருக்கு. இப்ப மகமா இருக்கட்டும் அஸ்வினியா இருக்கட்டும், மகத்துல வந்து சூரியன் ஆட்சி பெறுகிறார், அஸ்வினியில வந்து உச்சம் பெறுகிறார். இப்ப அரசியலுக்கு சூரியனுக்கு வாகைக்கு எல்லாத்துக்குமே நிறைய தொடர்பு இருக்கிறது. அதனால அரசியல்ல ஒரு மிரட்டி ஒரு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா புகழடைவதற்கான அத்தனை அத்தியாயமும் அவருடைய கொடியில் இருக்கிறது.
கொடியிலே பொருந்திருக்கு.
அதை தாண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய சனி பகவான் நேரடியான குரு பார்வையில இருக்கிறார். அதனால மிக விரைவாக அவருடைய கட்சி சின்னம் என்னாகும்னா மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று இறுதி நிலையில் அவருடைய வாழ்நாள் வந்து ஒரு நல்ல அரசியல் பலமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இந்த சான்றுகள் வந்து குறிப்பிடுகிறது. அவர் முதலமைச்சர் ஆவாரா மாட்டாரா என்பது அந்த அரசியல் களத்தில் யாரோடு கூட்டணி வைக்கிறார் என்பதை பொறுத்து தான் நாம் வந்து முடிவு செய்யணும்.
முடியும்.
அவருடைய ஜாதகத்தில் எச்சரிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, பதிவு செய்வதில் எப்போதுமே கவனமாக இருக்கணும். பதிவில் அவருக்கு எப்போதுமே சிக்கல் இருக்கும். இப்போ நீங்கள் அவருக்கு ஏன்னா புதன் வக்ரம், புதன் தான் பதிவு, எழுத்துத்துறை எல்லாமே பதிவுத்துறை. இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் கட்சியை பதிவு செய்தது ஒன்றா இருக்கும், ஆனால் அதில் ஒரு தவறு ஏற்பட்டு மறுபதிவு நடந்திருக்கும்.
ஆமா, பிழை திருத்தம். ஆமா, ஆமா.
அதுபோல் அவர் வந்து அவருக்கு பிரச்சனை எதில் வரும் அப்படின்னா அந்த பதிவு பண்ணுறதுலேயே தான் அவரை வந்து அரசியல் பண்ணுவாங்க. இது தப்பாக இருக்குது, அது தப்பாக இருக்குது, இல்லை ஒரு கட்டிடம் கட்டியிருக்காங்க, அதை தவறான இடத்துல கட்டியிருக்காங்க, இப்படி அவர் செய்த பதிவுகள் அல்லது அவர் அரசியலுக்கு முற்படக்கூடிய அந்த சான்றுகள் எல்லாத்திலையுமே அவர் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது.
நல்லது.
ஆதார் கார்டு, பேன் கார்டு நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவர் நேம்லேயே அவ்வளோ சர்ச்சை இருக்கும். அவர் கிறிஸ்தவரா, அவர் இந்துவா, அவருடைய உண்மையான பேர் என்ன, இதில் பா நல்லா கவனித்து பார்த்தோம்னா அந்த புதன் வக்ரத்துக்கான அத்தனை கேரக்டருமே அதில் இருக்கும்.
ஆமா ஆமா. ம். இந்துவா?
அப்போ என்னன்னா அந்த பதிவுத்துறையால் தான் விஜய்க்கு எப்போதுமே என்ன இருக்கும்னா பிரச்சனை இருக்கும்.
பிரச்சனை.
அந்த பதிவு பண்ற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனித்து பண்ணினால் அவருக்கு சிறப்பாக இருக்கும்.
குருஜி, இப்போ நீங்க விஜய் சாரை பத்தி சொல்லும் பொழுது நீங்க போன பதிவிலேயே, அதாவது அந்த சேனலுக்கு கொடுத்திருந்த அந்த பதிவில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, அவர் வந்து முதல் முதல்ல கட்சி சின்னத்தை வந்து ரிலீஸ் பண்றது வந்து இசிஆர்ல தான் ரிலீஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இன்னைக்கு இசிஆர்ல தான் அவருடைய கொடியை வந்து அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு பனையூர்ல. இப்போ என்ன என்னுடைய கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய முதல் மாநாடு வந்து மக்கள் கூடக்கூடிய அந்த மாநாடு, முதல் மாநாடு எங்க நடக்கும்?
ஓகேம்மா. பொதுவாக இந்த இடத்துல அவருக்கு வந்து நிறைய நீர் தத்துவத்துடைய கான்செப்ட் தான் ரொம்ப வலுவாக இருக்கிறது. அப்போ நீர் அப்படின்னாலே கடற்கரை தொடர்புடைய இடம் மட்டும்தான். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அவர் கட்டாயமாக இதையும், ஏன்னா வரலாற்று சின்னங்கள் எங்கு இருக்கிறதோ அங்கு தான் அவருடைய மாநாடு நிறைய இருக்கும். அப்போ வரலாற்று சின்னம் வந்து அவர் இருக்கிற இடத்துல பக்கத்துலன்னு பார்த்தா மகாபலிபுரம் தான். அதை விட்டோம் அப்படின்னா வரலாற்று சின்னத்தில் கிட்டத்தட்ட வந்து நமக்கு சோழர்கள், பாண்டியர்கள், இந்த மன்னர்கள்லாம் இருந்தாங்க இல்லையா?
ம். ஆமா.
இப்போ சோழர்களுடைய வெளிப்பாடு தஞ்சை அப்படின்னா பாண்டியர்களுடைய வெளிப்பாடு மதுரை.
தஞ்சாவூர், மதுரை
ஸோ தஞ்சை, மதுரை, மகாபலிபுரம் இது மூன்று மையப்படுத்தப்பட்ட இடத்தில்தான் அவருடைய மாநாடு இருக்கும்.
மாநாடு அமையும்.
ஏன்னா இது மூன்று இடமுமே விவசாயம் தொடர்புடையது. அவர் எந்த அளவுக்கு மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ அந்த அளவுக்கு விவசாயத்திலும் அவருக்கு நாட்டம் இருப்பதை அவருடைய கொடி உறுதிப்படுத்துகிறது.
உணர்த்துகிறது.
அதனால முதல் மாநாடு என்பது விவசாயத்தையும் மருத்துவ படிப்பையும் கையெடுத்து நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மூன்று இடங்கள் தான் அதற்கான வாய்ப்பாக அமையுமா.
ரொம்பவே அருமையா சொன்னீங்க குருஜி. எப்பவுமே நம்ம ஆன்மீகத்தை பத்தி தான் அதிகமா பேசுவோம். இன்னைக்கு ஒரு தனி மனிதருடைய ஜாதகத்தின் அமைப்பு எப்படி இருக்கு, அந்த அவருடைய ராசிப்படி அவருக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த லைஃப்ல அவருடைய லைஃப்ல நடக்கும் அப்படிங்கிறத ரொம்பவே அழகா சொன்னீங்க. ஒரு மாதத்திற்கு முன்பே நீங்க கணிச்சு சொன்ன மாதிரி இன்னைக்கு நடந்திருக்கு. அதுவும் ஆணித்தனமா நீங்க அடிச்சு சொல்லியிருக்கீங்க அந்த பதிவுல, நிச்சயமா இந்த நேரத்துல தான் இருக்கும் அப்படின்னு. அந்த வீடியோ பதிவை பார்த்த உடனேயே உங்ககிட்ட நேர்ல வந்து இந்த பதிவை கேட்டு மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் ஓடோடி வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு அருமையான தகவல். அதே மாதிரி உங்களுடைய ப்ரெடிக்ஷன் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக கரெக்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க, நன்றி.
நன்றிமா.
நீங்கள் எல்லாம் இந்த பதிவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். குருஜி சொன்ன வாக்கு பலிதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு மாதத்திற்கு முன்பே அவர் சொன்னது இன்னைக்கு அப்படியே நடந்திருக்கு. இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் விஜய் சாரை பற்றி நம்ம அவருடைய அரசியல் வாழ்க்கையை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் இனி என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு. அதே மாதிரி குருஜி அவர்களுடைய ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ந்து இருபத்தி நான்கு நாட்கள் பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து நடக்க இருக்கு. யாரெல்லாம் பிரணவ வாஸ்து கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ நீங்கள் இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோவில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி அதற்கான முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.